லேசா நினைக்காதே ராசா.
ம் ரெண்டாவது இட்லி இட்லியும் ஊற்றி வச்சாச்சு. இந்த இட்லியே போதும். ஆ மாவு கொஞ்சம் இருக்குது, யாருன்னா தோசை கேட்டாங்கன்னா தோசை சுட்டு கொடுத்துக்கலாம். ஒருத்திய சட்னி அரைச்சி எத்தனை சொன்னேன், எவ்வளோ நேரம் பாரு, மணி ஆகி போச்சு. அவங்க அவங்களுக்கு டைம் ஆகலடியே. என்னைய வசந்தி என்ன நடி பண்ற? வரேன் வரேன், எதுக்கு கத்திட்டு இருக்கேன்னு தெரியலையே. சட்னி அரைக்க வேணா இந்தா. ஏண்டியா ஒரு சட்னி அரைக்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம்? ஏக்கா நீ வேற காலையில கடுப்பு ஏத்தின்னு இருக்காதுக்கா. நான் ஏன்டி கடுப்பு ஏத்துற உன்ன? ஒரு சட்னி அரைக்கிறதுக்கு இவ்வளோ நேரமா கேட்டது உனக்கு கடுப்பு ஏத்துறதா? தேங்காவை மட்டை உரிக்காம அப்படியே வச்சிருக்காங்க. ஆ தேங்காய் மட்டை உரிச்சு அதை உடைச்சி சட்னி அரைச்சி எத்தனை தேவையில்லையா? இந்த தேங்காய் மட்டை உரிக்காம இருக்குதா? ஏண்டியா ரெண்டு தேங்காய் உரிச்சு வச்சிருந்தேனடி, அதெல்லாம் பொரியலுக்கு போட்டே காலி ஆயிடுச்சு. மட்டை உரிக்காத தேங்காய் தான் அங்கே இருக்குது. நான் இதை கவனிக்கவே இல்லையடியே. சரி அப்புறம் உரிச்சு வைக்கிறேன். அம்மா இந்த வீட்டில் எல்லா வேலையும் நீயே செஞ்சு வையே. வீடு சுற்றி ஆள் இருக்குதே, யாரையும் வேலை வாங்கியாத. எல்லா வேலையும் மாடு மாதிரி நீயே செய்யி. ஏன் இந்த வீட்டில் ஆம்பளைங்க இருக்கிறாங்களா, அவங்க உரிச்சு வைக்க சொல்லு. ஏண்டி அவங்க வீட்டில் சும்மா இருக்கிறாங்க, அவங்கள வேலைக்கு போறாங்களேடியா? ஏன் காலையிலேருந்து ஒரு ரெண்டு தேங்காய் கூட உரிச்சு தர முடியாதா? அப்படின்னு நான் வேலைக்கு போறாங்க. இது என் வீட்டுக்காரனை உரிச்சு வைக்க சொல்றேன் முதல்ல. ஏய் நானே உரிச்சு தரேன், அப்புறமா கும்முலரு. இப்படிதான்க்கா எல்லாரையும் நீ கெட்டு வைக்கிற.
ஆ, இந்த வீட்டில் நிம்மதியாக எங்கன்னா தூங்க விடுதுங்களா? ஓ ராமான் தலையான உட்காந்து கத்தின்னு கிடக்குது. மணி ஆறு தானே ஆகுது. இந்த மாமியார் கழுவி எங்கன்னா சும்மா இருக்குதா? நம்ம தூங்கினா அது கண்ணுக்கு பொறுக்காது போல இருக்குது.
ஏக்கா பாத்துங்க ஆட்டத்தை.
முதல்ல என் புருஷன் கிட்ட சொல்லி தள்ளி கொடுத்துட போனோம். இந்த வீட்டில் வந்து நிம்மதியாக தூங்க கூட முடியல.
ஏக்கா கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆகல, தண்ணி குத்துறம் போக போறாளாம். நம்மளாம் வேஸ்ட்டுக்கா. வாமா காஃபி குடிக்கிறியா?
ஏம்மா மொத்த கும்பலும் இங்கே தான் இருக்குதா? அக்கா நீங்கள் என்ன நடுவு வீட்டில் டிஃபன் கடை போட்டு வச்சிருக்கீங்க? இங்கே இருந்து வியாபாரம் பண்ணுறீங்களா?
வியாபாரத்துக்கு இல்லாம நம்ம வீட்டுக்கு தான் இது.
ஏன் நம்ம வீட்டில் சமையல் ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது, கேஸ்லாம் இருக்குது. அங்கே சமைக்காம எதுக்கு இங்கே நடுவு வீட்டில் வச்சு செஞ்சு நிற்கீங்க? அதுவும் அடுப்பில் வீடு ஃபுல்லாக புகையாக்கிங்கன்னு.
கேஸ்லேயே சமைச்சுன்னா கட்டுப்படி ஆகாதுமா நம்ம குடும்பத்துக்கு. அதனால சமையல்லாம் மட்டும் நான் அடுப்பில் தான் செய்வேன். இந்த காஃபி இந்த குழம்பு சுட வைக்கிறது மட்டும் தான் கேஸில்.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. கேஸ் இருந்தால் அடுப்பில் செய்கிறீங்க பேர்.
சரிம்மா காஃபி போட்டு தட்டுமா, குடிக்கிறியா? அம்மா சின்ன பாப்பா, அவளை காஃபி போட்டு குடிக்க தெரியாதே. இது போட்டு எடுத்துமே வாயில எடுத்துமே ஊட்ட போதான். இதுதான் இந்த வீட்டில் இருக்க மொத்த பேரையும் கெடுக்கிறது.
அக்கா நான் காஃபிலாம் குடிக்க மாட்டேன்.
பரவாயில்லையே, நல்ல பழக்கமா இருக்கே. என்னால காலையில ஒன்றும் காஃபி குடிக்காம இருக்கவே முடியாது, தலையே வலிக்கும். இதெல்லாம் ஒரு பழக்கமாகி போயிருக்குது. முதல்ல இந்த பழக்கத்தை எப்போ விட போறேன்னு தெரியல. இந்த மாதிரி இனிமேல் காஃபி குடிக்காம இருக்க ட்ரை பண்ணணும்.
இல்லைக்கா நான் வந்து போன்விட்டா தான் குடிப்பேன். கொஞ்சம் போட்டு வைங்க, பல்லு விளக்கின்னு வந்துடுறேன்.
இங்க காப்பிக்கே தகராறா இருக்குது. இதுல போன் விட்டா வேணுமா அவளுக்கு? போன் விட்டா ஒன்றும் இல்லைம்மா, போட்டு வைக்கிறேன், போயிட்டு வா.
என்னக்கா சொன்னீங்க? ம் அக்கா கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன ஹெல்ப்புமா?
இந்த மாமியார் கேள்வி கிட்ட சொல்லுங்க. காலையில் ஆறு மணிக்கெலாம் என்ன எழுப்ப நான். எட்டு மணி வரைக்கும் நான் எங்கள் வீட்டில் தூங்குற ஆள். ஆறு மணிக்கெலாம் எழுப்பினா எனக்கு தலைலாம் வலிக்கும், கண்ணு ஒரு மாதிரியாக இருக்கும், கிருகிருன்னு இருக்கும். ஆ அதுக்கிட்ட தயவு செஞ்சு சொல்லுங்க. உட்காந்து தலை மாட்டன் வந்து உட்காந்து ஒவ்வொரு அம்மான்னு கத்தின்னு இருக்கு.
உன்னையாவது ஆறு மணிக்கு எழுப்புச்சு. எங்களை காலைல நாலு மணிலேருந்து எழுப்பி உயிர் எடுக்கும். நாங்கள் காலைல நாலு மணிலேருந்து முடிச்சுன்னு இருக்கோம். எங்களுக்கு தலைவலிக்குதே, நான் அதெல்லாம் பழகிடும். சீக்கிரமா எழுந்துக்கிறதுக்கு பாரு. ஆ கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், பொண்ணுங்களாம் காலைல ஆறு மணிக்கு மேலே எழுந்துக்கணும்.
இது என்ன மாமியார் கேள்வி மாதிரி பேசுதே? சொன்னால் உங்களுக்கு புரிய மாட்டேது. நைட்டு ஃபோனெல்லாம் நோண்டி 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 நெட்டெல்லாம் காலி பண்ணி தூங்குறதுக்கு மணி ரெண்டாகி போச்சு. காலையில் அதனால தான் எழுந்துக்கிறது கஷ்டமா இருக்குது. எட்டு மணிக்கா எழுப்ப சொல்லுங்க, பல்ல விளக்கிட்டு வந்துடுறேன்.
அக்கா நைட்டில் நம்ம வேலை பார்த்துட்டு வந்த மாதிரி பேசிட்டு போற பத்தியா ஃபோன் பண்ணிட்டு.
சரி வீடு, அவளுக்கு கொஞ்சம் போன் வீட்டை போட்டு கொடு. இந்த பாரு, என்னாலலாம் போட முடியாது, வேணா நீ போட்டு கொடு. இங்க இருக்கிற வேலை செய்யறதுக்கு அவனால முடியலையா? இருக்கு புதுசா வரவங்களுக்கு சப்ளை செஞ்சு உட்காந்து பாக்கங்க. கல்யாணம் ஆகி மூணு மாசம் அவங்க அம்மா வீட்டுல தான் இருந்தா. ஆ இப்போ வந்து பத்து நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே தனி கொடுத்தனம் போக போறேன்னு சொல்றா. நம்மளாம் இருக்கிறோம் பாரு, நீயும் இருக்கிற பதினஞ்சு வருஷத்துக்கு மேல, நான் வந்து ஆறு வருஷத்துக்கு மேல ஆகுது. ஒரு நாளாவது தனி கொடுத்தன பொண்ணு யோசிச்சிருக்குமா பாத்தியா? ஆ அவளாம் எப்படி பேசுறா பாரு, அவளை மாதிரி இருக்கணும். அவகிட்ட இருந்தா கத்துக்க போறேன் எல்லாத்தையும். ஏண்டி தனி கொடுத்தனம் போறேன்னா சொல்லாதடி, கூடி வாழ்ந்தாதான் கோடி நன்மை சொல்லியிருக்காங்க. ம் கூடி வாழ்ந்தாதானே ஒருத்தர் தலையிலேயே எல்லா வேலையும் கட்டிட்டு இருக்கிறவங்களாம் ஜாலியாக சுத்த முடியும், அதுக்கு சொல்லியிருப்பாங்க. நீ வேணா கூடி வாழ். நான் என் வீட்டுக்காரனை சொல்லி வேற வீடு பார்க்க சொல்ல போறேன். என்ன ஒண்ணு அவன் சரியா வேலை வெட்டிக்கே போக மாட்டான். அவனை நம்பி வாடகை வீட்டுக்கெல்லாம் போனோம்னா வாடகை கொடுக்க முடியாம கூட காரி மூஞ்சி போய் தான் நான் பயப்படுறேன். அவ்வளோ பயம் இருக்குல்ல, அப்போ வாய முடியும் வேலையை போய் பார்ப்போம். ரெண்டு குழந்தைங்களுக்காக தான்க்கா எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போறேன் நானு. இல்லைன்னா எப்பயோ கிளம்பிட்டு இருப்பேன் இங்கேருந்து. சரி போ போ, ரொம்ப பேசாத, அவளுக்கு கொஞ்சம் போன் வீட்டை போட்டு கொடு. கட்டினவன் சரியா இருந்தா எல்லாம் சரியா இருக்கும், இல்லைன்னு வச்சுக்கேன் எல்லாருக்கும் இங்கே பணி வேலை செஞ்சுன்னு தான் இருக்கணும். இதெல்லாம் என் தலையெழுத்து. காலையிலேயே புலம்ப ஆரம்பிச்சிட்டாமா. சட்னியை பேர் பொரியல் செய்யற கடாயில போட்டு எடுத்துன்னு வந்துருக்கிறா. இப்போ பொரியல் எதுல நான் செய்யறது? இந்த மாதிரி வேலைதெல்லாம் பண்ணி வச்சிடறாவ. இந்த பசங்களை வேற எழுப்பணும். ஸ்கூல் லீவ் விட்டாலும் விட்டாங்க, காலையில சீக்கிரமாவே எழுந்துக்க மாட்டேங்குதுங்க. எல்லாத்தையும் எழுப்பி விட்டுட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிட சொல்லணும். இட்லி சூடு ஆயிடும் பொழுது எல்லாம் எழுந்து வரத்துக்குள்ள.
என்ன நீ இன்னைக்கு இட்லியா?
ஆமா பாபா, பா இட்லி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடு.
ஐயோ, தினமும் இட்லி சாப்பிட்றதுக்கு மூஞ்ச லட்சம் மாதிரி இருக்குது. ஒரு பூரியோ ஒரு ஆப்பமோ ஆட்டுக்கால் பாயாவோ எதனா செய்றீங்களா? தினமும் இந்த இட்லி செஞ்சு வச்சிருக்கீங்க.
இது ஆப்பமும் ஆட்டுக்கால் பாயா பூரியா? காலையில அதெல்லாம் செய்யறது கஷ்டமாச்சப்பா. ஞாயிற்றுக்கிழமை வேணா செய்யறேன்.
ஏன் வீட்டுல சும்மா தானே இருக்கீங்க? காலையில நாலு மணிக்கெல்லாம் எழுந்து செய்ய வேண்டியது தானே?
எது வீட்டுல சும்மா தான் இருக்குமா? வசந்தி அமைதியாரு. ஏக்கா நீ வாய மூடுக்கா. இந்த மனுஷனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா வீட்டுல சும்மா இருக்கும்னு சொல்லியிருப்பான். புருஷன் ஓடா போடலாம் சொல்லாத.
வந்துட்டா மகாராணி.
யோ காலையில நாலு மணிக்கு எழுந்துக்கிறோம். ஆ எழுந்து சாணி தெளிச்சு கோலம் வைன்னு சொல்லிட்டு உசுறு எடுக்குது உங்க அம்மா. அது சிமெண்ட் தரையில போயிட்டு ஆ சாணிக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி எப்பயாவது ஒரு சமயம் தான் அதுவும் கிடைக்குது. காலைல வாக்கிங் மாதிரி தெரு தெருவா சுத்தின்னு கிடக்குறோம் சாணிக்காக. ம் சாணி கழிச்சு தான் சாணியை தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு காலையில எழுந்து ஆ டிஃபன் செய்யறதும் துணி துவைக்கிறதும் ரேஷன் கடைக்கு போகிறதும் காய்கறி வாங்கினதும் மளிகை சாமான் வாங்கினதும் கோதுமையை காய வைக்கிறதும் ஆ ரேஷன் அரிசி வாங்கினது அதுலேருந்து நெல் பொறுக்கிறதும் கல் பொறுக்கிறதும் எவ்வளோ வேலை செய்கிறோம் ஒரு நாளைக்கு. பத்தாவதுக்கு உன் பிள்ளைங்களுக்கு வந்து சோத்தாக்கி வைக்கணும், அதுங்களை குளிப்பாட்டணும், அதுங்களுக்கு திரும்ப ஸ்கூலில் விட்டுட்டு வரணும், திரும்பி ஸ்கூல்ல இருந்து இட்டுன்னு வரணும்.
இதெல்லாம் ஒரு வேலையா?
என்னது இதெல்லாம் ஒரு வேலையா? காலையில எழுந்த உடனே வெள்ளையும் சொல்லியுமா மாட்டிக்கின்னு நெத்தியில பொட்டு வச்சுக்கின்னு கிளம்பிட்டியா? இந்த மாதிரி வெள்ளையா துவச்சி போட தேவையில்ல. ஆ வாஷிங் மிஷின் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கீங்களா என்ன துவைக்கிறதுக்கு? கையில போட்டு தேய் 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 துவச்சி கையில இருக்க ரேகெல்லாம் காணாம போச்சு. இதுல வந்து வீட்டுல சும்மா தானே இருக்குன்னு கேக்குற நீ. வசந்தி கம்முனு காலையில எதுக்கு? அக்கா நீ அமைதியா இருக்கா? இதுல வேற ஆப்பம் வேணுமா, ஆட்டுக்கால் பாயா வேணுமா, பூரி வேணுமா? ஆ தினமும் உட்காந்து மாவு அரைச்சி அரைச்சி இடுப்புலாம் விட்டு போச்சு தெரியுமா? ஒரு கிரைண்டர் வாங்கி கொடுத்துருக்கீங்களா இது வரைக்கும்?
கிரைண்டர்லாம் அரைச்சா இட்லி நல்லா வராது, பூ பூவா.
அதுக்கு நீ உட்காந்து அரையா, எங்களை எதுக்கு அரைக்க சொல்றீங்க?
எங்க அம்மா காலையில அரைச்சி தான் வைப்பாங்க.
அப்போ உங்க அம்மாவே தண்டமா மாவு வச்சு தர சொல்லு.
அண்ணே எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஓ, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு நவரு.
இப்போ என்ன பதில் சொல்லணும் உனக்கு?
வீட்டில் சும்மா தானே இருக்கீங்கன்னு எதுக்கு சொன்னேன்?
ஆமா சும்மா தானே இருக்கீங்க, நீங்க ஆஃபீஸ்க்கு போறீங்க?
அக்கா இந்த ஆள் கொழுப்பு பார்த்தியா, திரும்பவும் சும்மா தான் இருக்க சொல்றாங்க. நீ வா இந்த பக்கம். தம்பி நான் இட்லி சாப்பிட்டு போங்க.
இந்த இட்லியா இவளுக்கே கொட்டுங்க, எனக்கு ஒன்றும் தேவையில்ல.
வேணான்னா போ.
காலையில நல்ல விஷயத்துக்கு போகும்போது இவ பல்ல நின்று போக வேண்டியதா இருக்குது.
தம்பி சாப்பிட்டு போப்பா. தெருமுனையில இருக்க டீ கடையில உட்காந்து நியாயம் பேசுறதுக்கு போதே இதுக்கு ஆட்டத்தை பத்தியா? ஏண்டி காலையில சண்டை போட்டுங்க? அக்கா அந்த ஆளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா வீட்டுல சும்மா தான் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போவாருக்கா. சரி விடு, இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காத. காலையில ஏந்துல இருந்தே நைட்டு படுக்கிற வரைக்கும் எவ்வளவு வேலை செய்யறோம்க்கா நம்ம. இந்த வேலையை எங்கன்னா ஆபீஸ்ல போய் சேர்ந்ததுன்னா மாசத்துக்கு ஐம்பதாயிரம் கிட்ட சம்பளம் தருவாங்கக்கா. ஆ இங்க வந்து தண்டத்துக்கு மூணு வேளை சோத்துக்கு செஞ்சுன்னு கிடக்குறோம். இதுல வேற வீட்டுல தண்டத்துக்கும் தான் இருக்கும், சும்மா தான் இருக்கணும்னு வேற பேச்சு வேற.
என்னக்கா போன்விட்டா ரெடியா?
என்ன கேட்ட?
போன்விட்டா ரெடியான்னு கேட்டேன்.
லெஃப்ட்ல போயிட்டு ரைட்ல திரும்பணும்னு வச்சுக்கேன் கிச்சன் வரும். அங்க பாலை காய்ச்சி வச்சிருக்கேன், போய் போன்விட்டா போட்டு குடி.
என்னது நான் போட்டு குடிக்கவா?
ஏன் உங்களுக்குலாம் கை கால் இல்லையா? ஏன் போட்டு குடிக்க முடியாதா? இதை பார்த்தா நான் வேலை காய்ச்சி மாதிரி தெரியுதா? வசந்தி அமைதியாரு, இருமா நான் போட்டு எடுத்துன்னு வரேன்.
வேணாக்கா வேணாக்கா, நானே போட்டுக்கிறேன்.
ம் அப்படி போய் போட்டு போ. இந்த வீட்டுல ஒருத்தர் ஒருத்தருக்கும் சேவை செஞ்சு ரொம்ப கொழுப்புல இருக்குது உடம்பு.
அக்கா உங்களுக்கு வேணுமா?
எனக்கு வேணாமா, நீ போட்டுக்கோ. எனக்கு வேணும், போட்டு எடுத்துன்னு வா.
ம் இந்த ஒரு நிமிஷம் போட்டு எடுத்துன்னு வரேன்.
என்னக்கா என்கிட்ட சண்டை போடுவேன்னு பார்த்தா அமைதியா போறா, போட்டு எடுத்துன்னு வரேன்னு. நீ தாண்டி எல்லாரையும் தப்பா நினைச்சுனுக்க. பரவாயில்லக்கா, இவ ரொம்ப திமிரு பிடிச்சவளா இருப்பான்னு பார்த்தேன். ஆ பரவாயில்லையே, நல்ல பொண்ணாதான் இருக்கா. ஏக்கா இந்த வீட்டுக்கு வந்து இத்தனை வருஷத்துல ஒரு நாளாவது நம்ம ரெண்டு பேருக்கு வேற யாராவது காப்பி போட்டு கொடுத்துருப்பாங்களாக்கா? ஆ ஒரு சாப்பாடு ஒரு இட்லி செஞ்சு கொடுத்துருப்பாங்களா? நம்மளே தான் செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்கணும். உடம்பு சரியில்லை கூட மாத்திரை மருந்து போட்டுக்கணும். ஆ நம்மளே தான் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கணும். இன்னைக்கு நமக்கு வேலை செய்யறதுக்கு ஒருத்தி வந்திருக்கா பத்தியா, இதை நினைச்சா சந்தோஷமா இருக்குக்கா. <laughs> கடவுள் இருக்காக்கா. இந்த மாவு குண்டான கொஞ்சம் கீழே தான் வையா, எதுக்கு கையிலேயே தூக்கி வச்சிருக்கா? மறந்துட்டேன்டி. ஐயோ கீழே வை.
இந்தாங்கக்கா போன்விட்டா.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல குடிங்க.
பசும் பொண்ணு பித்தளையா, தவறாக நான் நினைச்சேன்.
பாட்டுலாம் அமக்கலமாக இருக்க, உட்காந்து குடிங்க.
நேரில் வந்த ஆண்டவனே.
ரொம்பலாம் புகழாதீங்கக்கா. அக்கா நீங்களும் உட்காருங்க, உங்களுக்கு இட்லி வச்சு தரேன்.
இல்லம்மா, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியில் தான் சாப்பிடுவோம்.
ஏன்க்கா காலையில் நாலு மணிலேருந்து வேலை செய்றீங்க, எதுக்கு பத்து மணிக்கு சாப்பிட்றீங்க? உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? உட்காருங்க, முதல்ல சாப்பிடுங்க.
இருக்கட்டும்மா, எல்லாரும் எழுந்து வரட்டும். ஆ உங்களுக்கு டிஃபன்லாம் வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக சாப்பிட்றேன்.
நீங்களாம் சொன்னால் கேட்க மாட்டீங்க, இருங்க.
எங்கடி போறா இவ? தெரியலையேக்கா. ஏடி நம்ம சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்றால, மாமியார் கலையை பார்த்ததுன்னு வச்சுக்க அவ்வளோதான், நம்ம வீட்டை விட்ட துரத்திரும். ஆ எல்லாரும் சாப்பிட்றதுக்குன்னா உங்களுக்கு நான் அவசரம்னு. அது இவளுக்கு தெரியாதே, அதனால தான் நம்ம சாப்பிடு சாப்பிடுன்றா. வேணாமா வேணாமா போதும்,
நீங்கள் கும்முன்னு இருங்கக்கா, இன்னும் கொஞ்சம் சட்னி ஊற்றலாம். ம் இந்தாங்க உட்காருங்க.
நீ சாப்பிடுமா.
நான் இப்போ தான் போன்விட்டா குடிச்சேன், நீங்கள் சாப்பிடுங்க முதல்ல. ம் இந்தாங்க சாப்பிடுங்க.
ஏக்கா சாப்பிடுக்கா.
வசந்தி அக்கா உங்களுக்கு வச்சு தரவா?
நான் இப்போ தானே போன்விட்டா குடிக்கிறேன், அப்புறமா சாப்பிட்றேன்.
சரி அக்கா நீங்கள் சாப்பிடுங்க.
இன்னும் மாமியாருக்கு கொடுக்கல, புருஷங்களுக்கு குழந்தைங்களுக்குலாம் இங்க என்ன யாருக்குமே கொடுக்கலடி. நான் முதல்ல சாப்பிட்டேன்னா திட்டுவாங்களே என்ன?
யார் உங்களை திட்டுறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
ம், சட்னி நல்லா தான் இருக்கு. எனக்கே நீங்க தானேக்கா சொல்லி கொடுத்தீங்க சட்னி அரைக்கிறதுக்கு. உப்பு உரப்புலாம் கரெக்டா இருக்கு.
சுட சுட சாப்பிட்டல அது ஒரு டேஸ்ட்டுக்கா. ரெண்டு இட்லி வைக்கட்டுமா?
வேணாமா வேணாமா, இதுவே போதும்.
ம் சரி சாப்பிடுங்க.
ராணி,
எவ்வா
ஐயோ அத்தை வந்துட்டாங்களே. இன்னைக்கு முடிஞ்சது நம்ம கதை.
என்னடி நடக்குதுங்க?
அது வந்து அத்தை,
எதுக்கு பயப்படுறீங்க? சாப்பிடுங்க கம்மனே.
எத்தனை நாளா நடக்குது இந்த மாதிரி பழக்கம்?
அது வந்து அது வந்து
அத்தை இப்போ என்ன நினைச்சுன்னு கட்ட நிற்கீங்க நீங்க?
வீட்டுல இன்னும் ஆம்பளைங்க சாப்பிடல, பசங்க சாப்பிடல, அதுக்குள்ள உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கா. எங்க இருந்து இந்த பழக்கம் வருது அவளுக்கு?
ஏன் அவங்களாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு தான் சாப்பிடணுமா இவங்க? அது வரைக்கும் இவங்களுக்கு பசிக்காதா?
குடும்பம் நடத்துற பொம்பளைங்களா இவளுங்க?
ஏன் குடும்ப நடத்துகிற பொம்பளைங்க முன்னாடி சாப்பிடக்கூடாதா?
பாப்பா நீ அமைதியா இருமா.
நீங்க சாப்பிடுங்கக்கா.
இதெல்லாம் யார் கொடுக்குற தைரியம் தெரியல.
ஏன் அத்தை, ஆம்பளைங்க முன்னாடி சாப்பிடணும் பொம்பளைங்களாம் பின்னாடி சாப்பிடணுன்ற காலம்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் நம்ம நாடு சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி இருந்தது. ஆ இப்போ எல்லாரும் சரி சரி சமம்னு எப்பயோ எழுதிட்டாங்க. ம் உங்களுக்கு தெரியாதா அது?
ஏண்டி வெளியில போயிட்டு வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சுன்னு வந்து கொடுக்குறவங்களுக்கு தான் முதல்ல சாப்பிடணும். இங்க வீட்டு வேலை செய்யறவங்க கடைசியில் தான் சாப்பிடணும்.
ஆ நல்லா இருக்கு இந்த கதை கூட. அப்போ வெளியில போய் சம்பாதிச்சுட்டு வரவங்க தான் சாப்பிடணும்னா அப்போ அவங்க மட்டும் தான் பணம் தராங்க. இவங்க வீட்டில் சம்பாதிச்சு வேலை செய்கிறாங்கன்றதால இவங்களுக்கு பணம் எதுவும் தரது இல்லைன்றதுனால இவங்க கடைசியில் சாப்பிடணுமா?
ஆமா, இதுங்களே தண்டை சோறுங்க.
கொழுப்பு பாத்தியா, தண்டை சோறுங்களா நம்ம.
போனா போதுன்னு இதுங்களை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்து வீட்டுல வச்சிருக்கிறேன் நானே. இதுங்களால எனக்கு பத்து பைசா பிரயோஜனம் இருக்குதா? வீட்டு வேலையே சரியா செய்யறதுக்கு துப்பு கிடையாது இதுங்களுக்கு.
அத்தை கிழவி ரொம்ப ஓவராக தான் பேசுறீங்க. இவங்க நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு வேளை இவங்க சமைக்கலன்னா நீங்கள் பட்னி தான் கிடக்கணும்.
நான் ஏன் பட்டினி கிடக்க போறேன்? என்கிட்ட காசு இல்லையா? ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன்.
எத்தனை நாளைக்கு சாப்பிடுவீங்க? ஒரு வேளைக்கு சாப்பிட்டாலே பத்து வாட்டி பாத்ரூம் போயிட்டு வரணும் ஹோட்டல் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா. அவங்க மட்டும் ஆ உங்க துணியை துவச்சு போடலன்னா அழுக்கு துணியோட தான் நீங்கள் சுற்றணும். வீட்டை கண்ணாடி மாதிரி பெருக்கி தொடச்சி வச்சிருக்காங்க பாருங்க எவ்வளோ க்ளீனா. இந்த வேலையை அவங்க மட்டும் வெளிநாட்டில் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, லட்சாதிபதி இவங்க தான். ஆ வீட்டில் போனால் போதுன்னு எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருந்தா அவங்கள தண்ட சோறு பத்து பைசா புரோஜனம் இல்லைன்னு சொல்றீங்க.
பாப்பா நீ அமைதியா இருமா.
நீங்கள் சாப்பிடுங்கக்கா, நான் பார்த்துக்கிறேன்.
இவங்களோட ஆட்டெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு பாக்குறேன் நானும்.
போயிடுச்சு.
ஏன் பாப்பா அவங்க கிட்ட அந்த மாதிரிலாம் பேசுற நீ? ஏக்கா அந்த மாதிரி பேசினா தான் அது அடங்கும். இப்ப போயிடுச்சு பாத்தியா கும்முனே. இந்த வீட்டுல மூணு இட்லி சாப்பிட்றதுக்கு கூட முடியல பாத்தியா. என்னதான் வாழ்க்கை வாழறேன்னு தெரியல.
ஏக்கா நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா, நான் இருக்கும்போது இனிமேல் உங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது.
நேரா மாமியார் கேள்வி போயிட்டேன். ஆ இப்ப அக்காவோட வீட்டுக்காரர்கிட்ட போய் பத்த வைக்கும்.
வரட்டும், அவரையும் நான் கேட்குறேன் பாரு.
அப்படிலாம் பேசாதம்மா.
அக்கா நம்மளுக்கு ஒரு அநியாயம் நடக்குதுன்னா நம்ம தாங்க கேட்கணும், நமக்காக வேற யாரும் வந்து கேட்க மாட்டாங்க.
இதெல்லாம் பார்த்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆ போய் தாம்மா ஒரு குடும்பமா நடக்குதுங்க. நான் எல்லாத்துக்கும் ஏட்டிக்கு போட்டே பேசியிருந்தேன்னு வச்சுக்கேன், உங்க குடும்பத்தை எல்லாமே சிதறி போயிட்டு இருக்கோம் எப்பயோ.
உங்கள் கஷ்டம் புரியுதுக்கா எனக்கு. ஒரு கூட்டு குடும்பத்தை நடத்துறதுன்னா அவ்வளோ சாதாரண விஷயமா? பரவாயில்ல, இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கீங்களே. ஆனால் உங்களோட தியாகத்தையும் உங்களோட உழைப்பையும் புரிஞ்சுக்காம பேசுறாங்களே, இன்னும் உங்களை அடிமையாக நடத்துறாங்களே, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேணாம்.
அவங்களோட புத்தி அவ்வளோதான், நம்ம என்ன பண்றதுக்கு?
பொண்ணுங்களாம் விண்வெளியே எப்பயோ கால் வச்சுட்டாங்கக்கா.
ஒன்றும் இங்கே நல்லா படிச்சிருக்கணும், வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கணும். ஆ படிக்கல வேலைக்கு போயின்னு வச்சுக்கோங்க, அவங்களாம் இங்கே அருமையாக அடிமையாக தான் இருக்கணும். அது இங்கே எழுதப்படாத விதி. எனக்கும் நல்லா படிக்கணும்னு தான் ஆசை. ஆனால் எங்கள் குடும்ப சூழ்நிலை சின்ன வயசுல படிக்க முடியாமல் போச்சு. இல்லைன்னா நானும் நல்லா படித்து நல்லா வேலைக்கு போய் நிறைய சம்பாதிச்சிருப்பேன்.
இப்போ நினச்ச கூட நீங்கள் படிக்கலாம்.
அம்மா வீட்டு வேலை பார்க்கறதுக்கு பசங்களை கவனிக்கிறதுக்கே சரியா. நான் எங்கேருந்து படிக்கிறது? நானும் எத்தனை வாட்டி சொல்லிட்டேப்பா, ஆனால் இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க.
அக்கா நீங்கள் எத்தனாவது படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம் தான் படிச்சிருக்கேன்.
என்னது பிகாம் படிச்சிருக்கீங்களா? படித்த படிப்பே வேஸ்ட் பண்ணி நிற்கீங்களா?
வேற என்ன பண்றது, குடும்பம் குழந்தை குட்டி ஆகி போச்சு. நான் எங்க இந்த வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது?
அக்கா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பன்னெண்டாவது படிச்சிருக்கேம்மா.
பரவாயில்லையே, நீங்கள் நாலாவது அஞ்சாவது தான் படிச்சிருப்பீங்கன்னு நினச்சேன் எல்லாரும். பரவாயில்ல, பன்னெண்டாவது பிகாம்லாம் படிச்சுட்டு இட்லி சுட்டு நிற்கீங்களா வீட்டில்?
பன்னெண்டாவது படிச்சவங்களுக்கு நம்ம வேலை தருவாங்க. நம்மளை பார்த்தா நாலாவது அஞ்சாவது படிச்ச மாதிரி இருக்கா. எல்லா நேரம் நம்மளும் பேண்ட் சட்டெல்லாம் போட்டுட்டு இருந்தா நல்லா தான் இருந்திருக்கும். புடவை கட்டினு இருக்குல்ல, அதனால நம்மளை பார்த்தா நாலாவது அஞ்சாவது படிச்ச மாதிரி தான் இருக்கும்.
அப்போ உமா அக்கா என்ன படிச்சிருக்காங்க?
உமா வந்து எம்சிஏ படிச்சிருக்கா.
ஓ, டபுள் டிகிரியா?
இந்த வீட்லயே கம்மியா படிச்சாலும் நான் தான்.
அக்கா ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கீங்க, அது போய் கம்மியான படிப்புன்னு சொல்கிறீங்க பார்த்தியா?
காலேஜுக்கெல்லாம் போய் நான் படிக்கவே இல்லையே.
என்ன உங்களுக்கு காலேஜுக்கு போகணும் அவ்வளோதானே? உங்களை நான் சேர்த்து விட்றேன் பாருங்க.
என்னது, என்ன காலேஜில் சேர்த்து விட போறியா? வேணாமா வேணாமா, எனக்கு பயமா இருக்கு. ஏக்கா நீ காலேஜுக்கு போயிட்டுனா மொத்த வேலையை நான் தான் செய்யணுமா? இங்க காலேஜெல்லாம் ஒன்றும் வேணாமா.
உங்களெல்லாம் என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியல.
பசங்களை காலேஜுக்கு இட்டுன்னு போய் சேர்க்குற நேரத்தில் நான் போய் காலேஜுக்கு போகணும்னு வச்சுக்க, ஒரே சிரிப்பா சிரிக்கும். விடு விடு, என் தலையெழுத்து இதுதான் ஆகி போச்சு. போ நீ சாப்பிடு போ.
சரிக்கா, நான் போயிட்டு என் வீட்டுக்கு எழுப்பி விட்டு வரேன். மனுஷன் காலை சீக்கிரமாக வேலைக்கு போகணுன்னாரு, தூங்கினுக்காரு.
ஏக்கா இந்த பொண்ணு எவ்வளோ நல்ல பொண்ணா இருக்குல்ல? அவ நல்ல பொண்ணா தான் இருக்கிறா, ஆனா இங்க வந்து சிக்கி இருக்காளே. மாமியார் கேள்வி வேற போயிருக்குது உள்ள. இப்போ இங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பாத்துக்கலாம்க்கா, ரொம்ப ஓவரா பேசுன்னு வச்சுக்க, இனிமேல் வீட்டு வேலை எங்களால் செய்ய முடியாது, நீங்களே செஞ்சுக்கன்னு சொல்லிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீங்க கிளம்புங்கன்னு சொல்லிடுவாங்க. எங்க போறதுனம்மா? நீ சொல்றதும் சரிதான், நம்ம மட்டும்னா கூட போயிடலாம், பசங்க வேற இருக்கே. இந்த மூணு இட்லி சாப்பிட்டதுக்கே இன்னைக்கு என்ன நடக்க போகுது தெரியல. நீ வேற வீட்டை விட்டு போறதை பத்தி தான் யோசிக்கிற. சீக்கிரம் சாப்பிட்டு ஏந்துருங்க, வந்து பிடிங்கிட போறாங்க தட்டோட. அதுக்குதான் ஆள் கூட்டத்துக்கு போயிருக்காங்களே. மடமன்னு சாப்பிட்டுக்கா.